சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இஸ்ரேல் மேலே இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார தடையை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் வந்து ஆயுதம் தர்றதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், நிறுத்துகிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே பாலஸ்தீனத்தை தனி நாடாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாடுகள் இப்போது மறுபடியும் அங்கீகரிச்சிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். பாலஸ்தீனம் அப்படிங்கிறது வெறும் காசா மட்டும் கிடையாது, வெஸ்ட் பேங்க்கும் சேர்ந்து தான். இரண்டையும் ஒன்றிணைந்து ஒரு சுதந்திர நாடாக அறிவிக்கணும், அது ஒரு தனி நாடாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி பல நாடுகள் முன் வந்திருக்காங்க. எல்லாத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி இஸ்ரேலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நெத்தன்யாகுடைய ஆட்சியை வந்து கவிழ்க்கணும்னு சொல்லிட்டு பெரும் பெரும் போராட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா எல்லா நாடுகளும் நம்மளை தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சர்வதேசமே சொல்லிடுச்சு இஸ்ரேல் இராணுவம் தோல்வியை தழுவிடுச்சுன்ட்டு. ஆனால் இந்த நெத்தன்யாகு மட்டும் பொய் சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் சண்டையை போட்டுட்ருக்காருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒன்று திரண்டு என்ன பண்ணியிருக்காங்க, இப்போது போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா கொஞ்ச நாளில் நெத்தன்யாகுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுறது வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. எப்படி வந்து பல நாடுகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இலங்கை ஆகட்டும் பல நாடுகளில் பார்த்துருப்போம். வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களே வந்து முன் வந்து யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள வந்து கவிழ்த்தி வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. வேறு வழி இல்லாமல் ஓடி வந்திருப்பாங்க. ஆசாத் அவர்களே என்ன பண்ணாங்க, சிரியாவில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து நாட்டை விட்டு நாடு வந்து ஓடி போய் என்ன பண்ணியிருக்காரு, தலைமறைவு தான் ஆயிருக்காரு. அந்த மாதிரி நெத்தன்யாகும் தலைமறைவார அளவுக்கான நிலைமைகள் தான் வந்து அங்கே போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் பார்த்தா உள்நாட்டு போரே வெடிக்கும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன இருக்குன்னா இப்போ சண்டைகள் வந்து அங்கே கிளம்பி இருக்குது. அதுலேயும் வந்து எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்றைக்கி இவங்க போட்ட 3 நிபந்தனைகளுமே வந்து ஃபெயில் ஆயிருக்கு. ஒரு 3 விஷயத்தை குறிக்கோளாக வச்சுட்டு தான் இவங்க உள்ளே போனாங்க காசாக்குள்ளே. ஒன்று என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் சண்டை போட்டே பிணை கைதியை மீட்போம், நாங்கள் எந்த பேச்சுவார்த்தைக்கும் சமாதானத்துக்கும் போக மாட்டோம், போரை நிறுத்தி தான் எங்களுக்கு மீட்கணும்னு அவசியம் இல்லைன்ட்டாங்க. ஆனால் இதுவரையும் வந்து பார்த்தா இவங்க மீட்ட அனைவருமே போரை நிறுத்தி தான் மீட்டிருக்காங்களோ தவிர சண்டை போட்டெல்லாம் வந்து மீட்கவே கிடையாது. இன்னும் கூட பிணை கைதிகள் உள்ளதாக இருந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய தோல்விங்கிறாங்க. இரண்டாவது வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவை முழுசாக அழிப்போம், பங்கரை அழிப்போம்னாங்க. இது ரெண்டுமே இன்னுமே நடக்கவே கிடையாது. மூணாவது என்ன சொன்னாங்கன்னா ஆட்சியை கைப்பற்றுவோண்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரையும் கூட அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர அமைப்புடைய போலீஸ் தான் பார்த்திங்கன்னா ஆட்சியை வந்து கையில் வச்சுருக்காங்க. அங்கே முழுசாவே இப்போ காசாவே அழிக்கப்பட்டுருச்சு, அங்கே ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாத போது கூட அது யார் கையில் இருக்குன்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய காசாவுடைய கட்டமைப்பு யாரெல்லாம் போலீஸாக இருந்தாங்களோ அவங்க தான் அங்கே ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் அங்கே ஏற்கனவே வந்து UNRWA சேர்ந்தவங்க வந்து ஒர்க் பண்ணாங்களோ அவங்க தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கையில் தான் ஆட்சியே இருந்து கொண்டிருக்கு. அவங்க ரூல்ஸ் பிரகாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேலைகள்லாம் நடைபெற்றுட்டு இருக்கு. என்னதான் வந்து தரைக்கு மேலே வந்து இஸ்ரேல் இருந்தாலும் சரி, முழு காசாவும் இன்னும் வந்து இஸ்ரேலுடைய கைக்கு வரவே கிடையாது. அப்போ 3 விஷயமுமே வந்து இதுவரையும் ஒன்று கூட எட்டப்படலைன்னா இதுவே ஒரு பெரிய தோல்வி. இதுக்கு மேலெல்லாம் இந்த போரை இழுக்கிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தான் சர்வதேசத்துலேருந்து ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுத்துட்ருக்காங்க.
அதில் நேற்று வந்து பார்த்தா UNRWA வந்து ரொம்பவே வந்து ஒரு பெரிய காட்டமான அறிவிப்பை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து லிஸ்ட்டு போட்டு சொல்கிறாங்க, இன்னும் ஒரு வாரம்தான், இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து பசியை தாங்க மாட்டாங்க, பல நாட்களாக அங்கே உணவில்லை, நீங்கள் கண்டிப்பாக உணவை கொடுத்து தான் ஆகணும். அந்த உணவை கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து சொல்லக்கூடிய ஐடியா, அதாவது இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ரஃபாலை வச்சு உணவை வந்து விநியோகிப்பேன்னு சொல்கிறாங்க, அதை நாங்கள் மறுக்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி UNRWA வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சுட்டு எல்லா நாடுகளுமே அங்கே வந்து காசாவுக்கு தடை இல்லாமல் அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து ஃபுட்டு போகணும்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஐநாவுடைய UNRWA வந்து கோரிக்கையை முன் வச்சுருக்காங்க. பொதுவாக ஐநாட்டை தான் எல்லா நாடும் கோரிக்கை வைப்பாங்க. இப்போ என்னென்னா ஐநாவே மற்ற நாடுகள்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்கன்னா இஸ்ரேலை ஒன்றுமே பண்ண முடியல, நீங்களாவது சேர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஐநாவே கோரிக்கையை முன் வச்சுருக்காங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு ஸ்பானிஷ் ஒரு பெரிய நல்ல விஷயத்தை செஞ்சுருக்காங்க. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா காசாவுக்கு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னி காசாவை தாக்குறதுக்கான ஆயுதங்கள் எதுவுமே நாங்கள் கொடுக்க போகிறதில்ல, இனிமேல் எங்கள்கிட்ட இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் போகாது, அதே மாதிரி எந்த இடத்துலேருந்து ஆயுதத்தை ஏற்றினாலும் ஸ்பானிஷுடைய கடல் வழியாக நீங்கள் வரக்கூடாது, எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய கப்பலை எங்களுடைய ஸ்பானிஷ் நாட்டுடைய கடற்கரையில் நீங்கள் நங்கூரமிடக்கூடாது. அப்படின்னா இஸ்ரேல் இனிமேல் எங்கள் பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க, அப்படியே எங்கேயாவது போயிருங்க, இந்த பக்கம் வராதிங்க, இன்னும் ஒரு சில தினங்களில் மேற்கொண்டு தடைகளையெல்லாம் நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு உலக நாடுகளையே நோக்கி ஸ்பானிஷ் ஒன்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு தானாக அமைதி பெறும், சமாதானமாகும். அது ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா உலகமும் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்பானிஷ் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு கடைசியாக ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் யாருக்குமே வந்து ஃபிலாசபி நடத்துறதுக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணுறக்கோ நாங்கள் வரல, நாங்கள் யாருக்கும் என்ன பண்ணல, சொற்பொழிவாற்றவே ஆசைப்படலை. நாங்கள் வந்து அப்படியே மணிக்கணக்காக வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த சவுதியெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, துருக்கிலாம் பேசிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது செஞ்சுருப்பாங்கன்னு செஞ்சுருக்க மாட்டாங்கல்ல. அதை தான் அவங்க சொல்கிறாங்க ஸ்பானிஷு, நாங்கள் எதுவும் சொற்பொழிவும் ஆற்ற விரும்பலை, அட்வைஸ் பண்ணவும் விரும்பலை, ஆனால் உங்களுக்கு இந்த உலகம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு, பாலஸ்தீனத்தை தனிநாடாக எல்லாரும் அங்கீகரிங்க அப்படிங்கிறதை இன்னைக்கு ஸ்பானிஷும் முன் வச்சிருக்காங்க. ஸ்பானிஷ் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ மால்டோ பாலஸ்தீனத்தை வந்து தனிநாடாக அங்கீகரிக்கிறதாக அறிவிச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஐரோப்பிய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பல நாடுகள் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இஸ்ரேல் மேலே பொருளாதார தடைக்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பிரான்ஸும் வந்து அறிவிக்க போகிறதாக உறுதியாக சொல்லிட்டாங்க. அவங்களும் அதற்கான வேலைகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தா ஃபுல் ஐரோப்பிய நாடுகளுமே இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கு. இது ஒரு பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். பாலஸ்தீன மக்களுக்கே கிடைத்த ஒரு ஆறுதல் தான். அதாவது அங்கே எத்தனை பேர் அழிக்கப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இஸ்ரேல் தொடர்ச்சியாக தோல்வியில தான் இருக்குது. இஸ்ரேலுக்கு பல நாடுகள்லேருந்து அழுத்தம் வந்துட்டு இருக்கு. இப்போ எல்லா நாடுகளும் இந்த 1.75 வருஷமா நம்மளை பற்றி பேசினதை விடவும் அதிகமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்குள்ள சாப்பாடு போகிறது அவசியம், அதே மாதிரி அங்கே போர் நிற்கிறது அவசியம். பாலஸ்தீனம் அப்படிங்கிறது காசா மட்டும் கிடையாது, வெஸ்ட் பேங்க்கும் இணைந்து தான். அதனால ரெண்டையும் சேர்த்து நம்ம சுதந்திரத்தை கொடுக்கணும், அதை நம்ம தனி நாடாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு பல நாடுகள் வந்து தொடர்ச்சியாக இந்த ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் எல்லாருமே வந்து வரவேற்றிருக்காங்க. ஆய்வாளர்கள் எல்லாமே இது ஒரு பெரிய நல்லதை நோக்கி போகக்கூடிய ஒரு பயணம் தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அழிவுகளை காசாக்குள்ளே இஸ்ரேல் வந்து தற்காலிகமாக ஏற்படுத்தினாலும் சரி, அது எந்த ஒரு தீர்வையும் கொடுக்காது. அதற்கு ஒரு பெரும் பக்கபலமாகத்தான் இப்படி வரக்கூடிய அறிவிப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஒரே ஒரு செய்தி, மொரோக்கோவில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்போது இஸ்ரேல் இராணுவம் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. மொரோக்கோவில் வந்து இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளாகட்டும் அங்கே இருக்கக்கூடிய படைகளுக்காகட்டும் பயிற்சி கொடுக்குற இடத்துல இருந்து இப்போது இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்கே பங்கருக்குள்ளே எப்படி போய் சண்டை போடணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களாமா. இன்னைக்கு இது வந்து உலகமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்களே காசாக்குள்ளே போய் பங்கர்லேருந்து ஒன்றுமே செய்ய முடியல, பங்கருக்குள்ளே இருக்கக்கூடிய போராளிகளை உங்களால் அழிக்க முடியல, நீங்களே அங்கே தோல்வி தான் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. 1.75 வருஷமாக தோல்வி விட்டுட்டு நீங்கள் என்னத்தை போய் வந்து மொரோக்கோக்கெலாம் வந்து பயிற்சி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பலரும் கேள்வி கேட்டிருக்காங்க. இதே இதுக்கு முன்னாடிலாம் வந்து இஸ்ரேல் பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்டா அவங்கள பெருசாக பேசுவாங்க, இஸ்ரேல்கிட்ட பயிற்சி வாங்குறாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்லாம் பேசுவாங்க. இப்போ வந்து மொசாட்டு, சிம்பத்து, அதுக்கப்புறம் ஐடிஎஃப்லாம் சொன்னால் மதிப்பே கிடையாது. அதே மாதிரி தான் மெர்கவாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அயன்டோமுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. இதை பற்றிலாம் நீங்கள் போர் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப் யார் என்று தெரியுமா அப்படின்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் அவங்களுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி போடுவாங்க. அயன்டோமை பற்றி தெரியுமா, அவங்களுடைய கவசங்களை பற்றி தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் பார்த்திங்கன்னா போர் ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் அவங்களுடைய அருமை பெருமையெல்லாம் பாடி நிறைய போட்டிருந்தாக்காங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா உலகமே இவங்களாம் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க, இவங்களுடைய ஆயுதத்துவா வாங்குறீங்க, இவங்களுக்கே ஒன்றும் செய்ய முடியாதே அப்படிங்கக்கூடிய கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேல் இராணுவம் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் ரொம்ப படுகேவலப்பட்டு தான் போயிருக்காங்க. இன்னும் எத்தனை நாடுகளெல்லாம் வந்து பாக்கி இருக்காங்களோ அவங்களும் வந்து பாலஸ்தீனத்தை ஏற்கிறது வந்து ரொம்பவே வந்து அவசியமாக இருந்து கொண்டிருக்குது. இறைவனே போதுவானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.